வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் ஆர்ஜே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம RJ INFO BOX சேனலில் பார்க்க போகிறது ஒரு சேவிங் பிளான் தாங்க. அதாவது கோல்டு காயின்கான savings. இந்த ஜூன் மாதத்துக்கான சேமிப்பில் நம்ம கோல்டு காயின் வாங்குறதுக்கு ஒவ்வொரு நாளும் எவ்வளோ சேமிக்கணும் அப்படின்றத நம்ம இதில் பார்க்க போகிறோம். அண்ட் இது வந்து ரொம்ப ஈஸியாக நம்ம சேவ் பண்ணலாம். ஏன்னா ரொம்ப கம்மியான அமௌண்ட் எடுத்து வச்சுட்டு மினிமமான கோல்டு காயின் வந்து நம்ம வாங்க போகிறோம். அண்டு இதை எப்படி சேமிக்கணும், எவ்வளோ சேமிக்கணும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் இது இல்லாமல் ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா மணி ரிலேட்டடான நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அதாவது நிறைய money saving challenges, plans, tips, monthly budgets, அது மட்டும் இல்லாமல் கோல்டு ரிலேட்டடான நிறைய வீடியோஸ், அதாவது கோல்டு காயின்கான savings, தங்க நகையாக எடுக்கிறதுக்கான கோல்டு சிட்டு ஸ்கீம்ஸ், ஒவ்வொரு கடையிலையும் என்னென்ன ஸ்கீம்ஸ் இருக்குது, எது பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு கோல்டு சிட் ஸ்கீம்ஸ் பற்றின டீட்டெயில்ஸு, அண்ட் கோல்டு லோன் நம்ம பேங்க்கில் வாங்குறப்ப அதுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் என்ன, கால்குலேஷன்ஸ் என்ன, சில்வர் savings, இந்த மாதிரி நிறைய வீடியோஸும், அண்ட் நம்ம சேவ் பண்ணுற பணத்தை சேஃபாக இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான investment ஆப்ஷன்ஸ் அப்படின்றப்ப போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கிற எல்லா விதமான சிறுசேமிப்பு திட்டங்கள் பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ், அண்டு அது மட்டும் இல்லாமல் பேங்க்ஸ், அதாவது பப்ளிக் அண்ட் ப்ரைவேட் செக்டர் பேங்க்ஸில் இருக்கிற fixed deposit, recurring deposit and special எஃப்டிஸ்க்கான latest interest rates and calculations. And இது இல்லாமல் இன்னுமே நிறைய நிறைய மணி ரிலேட்டட் வீடியோஸும் நம்ம சேனலில் இருக்குது. அதெல்லாமும் தேவைன்னு நினைக்கிறவங்க சேனல் வீடியோஸை செக் பண்ணி பாருங்கள். அண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணியும் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நான் போடுற வீடியோஸ் பார்க்கறதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கிட்டிங்கன்னா இனிமேல் நான் போடுற வீடியோஸ் கூட உங்களுக்கு இமீடியட்டாக நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் இன்னும் அதிக வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். ஸோ மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த ஜூன் மந்த்துக்கான சேமிப்பு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதம் ஆரம்பத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு Money saving challenge போடுவோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொரு டைப்பாக நம்ம வந்து சேவ் பண்ணுவோம். Because எல்லாரோட வருமானமும் வேறுபடுன்றதுனால நிறைய type of money saving challenges நம்ம போடுவோம். ஸோ உங்களோட வருமானம் எதில் இருக்குது, எந்த கேட்டகரியில் இருக்குன்றதை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேவ் பண்ணுங்கள். அண்ட் இதில் நம்ம ரொம்ப மினிமமான அமௌண்ட்டு தான் எடுத்து வைக்க போகிறோம். நிச்சயமாக எல்லாருக்குமே சூட் ஆகும். அப்படி இல்லைனாலும் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இதை விட நீங்கள் அதிகமாக சேமிக்கணும்னு நினச்சாலும் அதுக்கான சேலஞ்ச் வீடியோஸும் இருக்குது. ஸோ செக் பண்ணி பார்த்துட்டு எந்த savings உங்களால் பண்ண முடியும், எவ்வளோ அமௌண்ட் எடுத்து வைக்க முடியுன்றதை பொறுத்து அதை நீங்கள் கண்டினியூ பண்ணீங்க அப்படின்னா உங்களோட கோலை வந்து ரொம்ப ஈஸியாகவே நீங்கள் அச்சீவ் பண்ண முடியும். அண்ட் இந்த ஜூன் மாத சேவிங்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோல்டு காயின் சேவ் பண்ணுறதுக்கு தான் பணத்தை வந்து எடுத்து வைக்க போகிறோம். அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே சூட் ஆகும். அண்ட் எந்த ஒரு சேவிங் சேலஞ்ச் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னாலும் ஃபஸ்ட்டு நமக்கான டார்கெட் என்ன அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். முன்னாடி சொன்ன மாதிரி உங்களோட வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களோட டார்கெட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நமக்கான வருமானமும் நமக்கான செலவுகளும் ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்கும் வேறுபடும்.
அண்ட் அதில் உங்களால் எவ்வளோ மிச்சப்படுத்த முடியும் அப்படின்றத பொறுத்து அதுக்கான டார்கெட்டையும் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இதில் அதாவது இன்றைக்கான வீடியோவில் நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிற டார்கெட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாதத்தில், அதாவது இந்த ஜூன் மாதம் நம்ம சேமிக்கிற பணத்தில் 250 மில்லிகிராமில் கோல்டு காயின் வாங்கணும் அப்படிங்கிறது தான் வந்து சேலஞ்சாக வச்சுருக்கோம். அண்ட் இதுக்கு வந்து நம்ம டெய்லி சேவ் பண்ண போகிறோம். ஏன்னா ஒரு மாதம் தான் நம்ம சேவ் பண்ணுறோம். ஸோ அதை டெய்லி நம்ம சேவ் பண்ணி இந்த கோல்டு காயின் வாங்குறதுக்கான அமௌண்ட்டை வந்து நம்ம வந்து எடுத்து வைக்க போகிறோம். அண்ட் 1 மந்த் அப்படின்றப்ப பார்த்திங்கன்னா ரொம்ப ஷார்ட் டேர்ம் savings தான். ஸோ ஒரு 30 நாளில் நமக்கு வந்து ரிசல்ட் வந்து இமீடியட்டாக கிடச்சிரும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்ப புதுசாக சேமிக்கிறவங்க இதை ட்ரை பண்ணலாம். ஏன்னா நமக்கு குயிக்காக ரிசல்ட் கிடைக்கிறதுனால நமக்கு ஒரு ஆர்வம் வரும். ஏன்னா நம்ம லாங் டேர்ம் அப்படிங்கிறப்ப அதுக்கான பலனை நம்ம இதை எடுக்கிறதுக்கு வந்து டைம் எடுக்கும். பட் இந்த மாதிரி ஒரு மாதத்தில் நம்ம எடுக்கிறோம் அப்படிங்கிறப்ப உங்களுக்கே வந்து அது ஒரு சர்ப்ரைஸாக இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் திரும்ப திரும்ப சேமிக்கணுங்கிற எண்ணம் நமக்கு வந்து வரும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு புதுசாக சேமிக்கிறவங்க இந்த மாதிரி ஷார்ட் டேர்ம் சேவிங்ஸை ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு உங்களால் ஒரு ஃபிக்ஸட் அமௌண்ட் ரெகுலராக சேவ் பண்ண முடியுது அப்படிங்கிறப்ப அதுக்கப்புறமா நீங்கள் வந்து லாங் டேர்ம் savings, வேறு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அந்த மாதிரிலாம் வந்து ட்ரை பண்ணலாம். அண்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம், நீங்கள் இது வரைக்கும் monthly Budget அப்படின்றத போடலைன்னா உங்களோட வருமானத்தில் மாத தேவைக்கான பட்ஜெட் வந்து போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம எவ்வளோ தான் சம்பாதிச்சாலும் நம்ம பட்ஜெட் போட்டு ஃபேமிலியை ரன் பண்ணோம் அப்படின்னா தான் அதுலேருந்து குறிப்பிட்ட பணத்தை நம்மளால் மிச்சப்படுத்த முடியும். அண்ட் monthly Budget போடுறது மட்டும் இல்லாமல் டெய்லி ஆகிற செலவுகளை எழுதி வைங்க. ஒவ்வொரு நாளும் நமக்கு என்ன செலவாகுது அப்படின்றத நம்ம எழுதி வச்சா மட்டும்தான் நமக்கு ஞாபகமாக இருக்கும். ஏன்னா நிறைய செலவுகள் நம்ம பண்ணுவோம், ஒரு நாளைக்கு எவ்வளோ கையிலேருந்து காசு போச்சு அப்படின்னே தெரியாது. ஸோ நீங்கள் வந்து எழுதி வச்சிங்க அப்படின்னா அதில் தேவையில்லாத செலவுகள் என்ன அப்படின்றத நம்ம வந்து ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். அடுத்தடுத்த நாட்களில் இல்லை அடுத்தடுத்த மாதங்களில் நம்ம அந்த செலவுகளை வந்து குறைச்சோம் அப்படின்னா இன்னுமே அதிகமான பணத்தை வந்து நம்மளால் சேவ் பண்ண முடியும். ஸோ நீங்கள் வந்து கார்டில் வந்து ஜிபே பண்ணுறீங்க, அது யூபிஐ டிரான்சாக்ஷனாக இருக்கட்டும், இல்லை டெபிட் கார்டில் யூஸ் பண்ணுறீங்க, இல்லை கேஷாக கொடுக்குறீங்க, எதாக இருந்தாலும் ஒரு நோட் போட்டு டெய்லி ஆகிற செலவுகளை எழுதி வச்சுட்டே வாங்க. கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம எவ்வளோ சேமிக்கணும் 1 மந்த்தில் அப்படின்றது தெரியறதுக்கு கோல்டோட ரேட் என்ன அப்படின்றது நமக்கு தெரியணும். ஃபஸ்ட்டு இன்றைக்கான கோல்டு ரேட் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 31 மே 2025. ஸோ இன்றைக்கி 1 கிராம் கோல்டோட ரேட், அதாவது 22 கேரட் தங்கத்துக்கான 1 கிராம் விலை வந்து பார்த்திங்கன்னா 8,920 ரூபா. இது வெறும் தங்கத்துக்கான விலை. நம்ம காயினாக வாங்குகிறோம் இல்லை நகையாக வாங்குகிறோம் அப்படின்னாலும் அதுக்கேற்ற மாதிரியான வேஸ்டேஜ் வரும், ப்ளஸ் 3% GST வரும். இதெல்லாம் சேர்த்து தான் நம்ம வந்து காயினோ இல்லை நகையோ எடுக்க முடியும். அண்ட் இன்றைக்கி நம்ம சேவிங் பிளானில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோலாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறது 250 மில்லிகிராம், அதாவது 1/4 கிராம் வந்து நம்ம சேமிக்க போகிறோம் ஒரு மாதத்தில். அண்டு நமக்கு ஜூன் மாதத்தில் பார்த்திங்கன்னா மொத்தம் 30 நாள் இருக்குது. ஸோ இந்த 30 நாளும் நம்ம சேமிக்க போகிறோம்.
நான் இன்றைக்கி வீடியோ போட்டிருக்கேன். ஸோ நாளையிலேருந்து சேவ் பண்ணுறவங்க அமௌண்ட்டை வந்து ஒவ்வொரு நாளும் எடுத்து வச்சுட்டே வந்தீங்கன்னா ஈஸியாக சேவ் பண்ணலாம். அண்டு நான் இதில் கோல்டு ரேட் வந்து நமக்கு ஒரு மாதம் டைம் இருக்குது அப்படின்றதுனால கோல்டோட ரேட் இதை விட கொஞ்சம் ஏறத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு எப்போவுமே நம்ம கொஞ்சம் அதிகமாக வச்சு சேவ் பண்ணோம் அப்படின்னா தான் கோல்டோட ரேட் ஏறினாலும் நமக்கு வந்து நம்ம பிளான் பண்ண மாதிரி நம்ம கோலை அச்சீவ் பண்ண முடியும். அப்படி இல்லை கம்மியாக இருக்குது கோல்டு ரேட் அப்படின்னாலும் அதிகமான பணம் நமக்கு வந்து சேவ் பண்ண முடியும். ஸோ அதை வச்சு நம்ம எக்ஸ்ட்ராவாக வந்து வாங்கிக்க முடியும். நான் இதில் வந்து பார்த்திங்கன்னா ரூ. 9500 ஒரு கிராம் அப்படின்ற மாதிரி கனெக்ட் பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கி ரேட்டை விட ஒரு ரூ. 500 600 எக்ஸ்ட்ராவாக வச்சு நம்ம வந்து பிளான் பண்ணிக்கலாம். ஒரு கிராம் வந்து ரூ. 9500 போனாலும் நம்ம ஒரு மாதம் கழித்து 250 மில்லிகிராம் வாங்கணும் அப்படின்ட்டு. ஸோ அப்போ 250 மில்லிகிராமுக்கு எவ்வளோ ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரேட் படி பார்த்தோன்னா நமக்கு ரூ. 2375 ஆகும். அதுக்கு வந்து நமக்கு வேஸ்டேஜ் வந்து நான் ஜிஆர்டி பேஸ் பண்ணி போட்டிருக்கேன். ஜிஆர்டியில் வந்து பார்த்திங்கன்னா 100 மில்லிகிராம், 250, 500 மில்லிகிராம் இது எல்லாத்துக்குமே வந்து ஃபிக்ஸடாக வந்து ரூ. 75 வந்து சார்ஜஸ் வந்து போடுவாங்க. அண்ட் அதுக்கப்புறம் அந்த அமௌண்ட்டுக்கு ஜிஎஸ்டி வந்து ஒரு 3% போடுவாங்க. அது ஒரு ரூ. 74. மொத்தமாக சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு ரூ. 2524 வருது. அதாவது 250 மில்லிகிராம் வாங்குறதுக்கு நமக்கு ரூ. 2524 வேணும். இது வந்து நமக்கு ஒரு மாசத்துல நம்ம சேவ் பண்ணணும். பட் நம்ம ஒரு நாளுக்கு எவ்வளோ எடுத்து வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த அமௌண்ட்டை டிவைட் பண்ணி 30ஆல் பண்ணோம் அப்படின்னா 84.1 அந்த மாதிரி வரும். ஸோ நான் இதை ரவுண்ட் ஆஃப் பண்ணி ரூ. 85 அப்படின்னு போட்டிருக்கேன். ஸோ ஒரு நாளைக்கு நீங்கள் ரூ. 85 எடுத்து வச்சா போதும். அதுவும் 30 நாள் எடுத்து வச்சிங்க அப்படின்னாலே உங்களால் 250 மில்லிகிராம் கோல்டு காயின் வந்து வாங்க முடியும். ஸோ நம்ம ரொம்ப ஈஸியாக வந்து சேவ் பண்ணலாம். சேவ் பண்ணுற பணத்தை இந்த மாதிரி கோல்டு காயின் வாங்கி அதில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்றப்ப அதோட வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா நாளுக்கு நாள் உயர்ந்துகிட்டே இருக்கும். ஸோ தங்கத்தோட விலை ஏறுறப்பெல்லாம் நமக்கு வந்து அந்த வேல்யூ வந்து ஏறிட்டே இருக்கும். இதே நீங்கள் பணமாக இந்த அமௌண்ட்டை எடுத்து வச்சிங்க அப்படின்னா அந்த பணம் அப்படியே தான் இருக்கும், அதுக்கான மதிப்பு வந்து குறையும். பட் இந்த மாதிரி நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறப்ப அதுக்கான வேல்யூ வந்து நமக்கு ஏறிட்டே இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு கோல்டில் கொஞ்சமாவது இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே வாங்க. அண்டு நான் முன்னாடி சொன்ன மாதிரி கோல்டு ரேட் ஏறுச்சு அப்படின்னா நமக்கு இந்த அமௌண்ட் வரும். இல்லை கோல்டு ரேட் கம்மியாக இருக்குனாலும் மீதி உங்களுக்கு ஒரு ரூ. 200 300 அந்த மாதிரி மீறுது எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படின்னாலும் அதில் வந்து சில்வர் காயின்ஸ் மாதிரி கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். இன்கேஸ் எக்ஸ்ட்ரா உங்ககிட்ட அமௌண்ட் இருக்குது அப்படிங்கிறப்ப. ஏன்னா சில்வர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராம் வந்து பார்த்திங்கன்னா ரூ. 110 அப்படி தான் இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் 1 கிராம் 2 கிராம்னு எக்ஸ்ட்ரா அமௌண்ட் இருந்தது அப்படின்னா அதுலேயும் நீங்கள் சில்வர் காயின் வாங்கிக்கலாம். இல்லை கோல்டோட ரேட் அதிகமாச்சுன்னா நீங்கள் இதே மாதிரி 250 மில்லிகிராம் வந்து வாங்கிக்கலாம். இந்த பிளான் உங்களுக்கு ஈஸியாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இதையே வந்து நீங்கள் ஒவ்வொரு மாதமும் கண்டினியூ பண்ணலாம். நீங்கள் ஒரு மாதத்துக்கு இந்த மாதிரி 250 மில்லிகிராம் அப்படின்னு வாங்குறீங்க அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு இதே மாதிரி நீங்கள் வாங்கிட்டே வந்தீங்கன்னா ஒரு வருஷத்தில் உங்களால் 3 கிராம் வரைக்கும் தங்கத்தை வந்து சேவ் பண்ண முடியும். ஸோ நம்ம ஈஸியாக வந்து தங்கத்தை சேமிக்கிறதுக்கு இது ஒரு பிளானாக இருக்கும். அண்ட் இன்றைக்கி நான் சொன்ன இந்த சேவிங் பிளான் நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தேவைப்பட்டால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல பயனுள்ள தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஜே. நன்றி, வணக்கம்.